திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே நேற்று இரவு ஏற்பட்ட துயரமான சாலை விபத்தில் சகோதரர்கள் இருவரும் ஒரு வடமாநில தொழிலாளியும் பலியாகியுள்ளனர். விபத்து காங்கேயம் பரஞ்சேர்வழி கரிகாளியம்மன் கோவில் அருகே நிகழ்ந்தது. ஈரோடு மாவட்டம் சென்னிமலை பகுதியைச் சேர்ந்த கலைவாணி தனது மகன்கள் மைத்ரேயன் மற்றும் கரண் ஆகியோருடன் பைக்கில் சென்று கொண்டிருந்தார். அதே நேரத்தில் பரஞ்சேர்வழி அருகே உள்ள பண்ணாரியம்மன் கிருஷரில் பணிபுரியும் துர்கிராம் தாஸ், ருத்ரன் தாஸ், காஸ் மாலிக் ஆகிய வடமாநில தொழிலாளர்கள் மற்றொரு பைக்கில் அதிவேகமாக வந்துள்ளனர். இதன்போது இரு பைக்குகளும் நேருக்கு நேர் மோதியதில் 6 பேரும் கடுமையாக காயமடைந்தனர். பொதுமக்கள் உதவியுடன் ஆம்புலன்ஸ் மூலம் அனைவரும் காங்கேயம் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டனர். அங்கு பரிசோதனை செய்த மருத்துவர்கள் சகோதரர்கள் மைத்ரேயன், கரண் மற்றும் தொழிலாளி துர்கிராம் தாஸ் ஆகியோர் உயிரிழந்துள்ளதாக அறிவித்தார். படுகாயமடைந்த கலைவாணி, ருத்ரன் தாஸ் மற்றும் காஸ் மாலிக் ஆகியோர் மேல் சிகிச்சைக்காக திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். மூவர் பலியான இந்த விபத்து காங்கேயம் பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவம் குறித்து காங்கேயம் காவல்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறது.